வியூவர்ஸ் வணக்கம், நான் சுகன்யா. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த காப்பு டிசைன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம ஷாப்க்கு இப்போ வந்த கலெக்ஷன்ஸ் தான் நான் வந்துட்டு நம்ம கிட்ட காமிச்சிட்ருக்கேன். ஸோ என் கையில் வேர் பண்ணியிருக்கிற இந்த சிங்க காப்பு பாருங்கள், பார்க்குறதுக்கு அச்சசலாக அப்படியே தச்சுரூபமான ஒரு அழகான முக அமைப்பில் இருக்குது. ஸோ வேறு லெவலில் இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. அதை தொடர்ந்து வந்து நந்தி சிலையும் லிங்கமும் வச்ச மாதிரி பிளெயின் காப்பு இருக்குது. இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துட்டு காப்பு டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எண்ணூற்றி ஐம்பதுலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ மயில் டிசைன் வச்ச காப்பு இது ரொம்ப க்யூட்டாக தச்ரூபமாக இருக்குது. டிசைன்ஸ் வந்துட்டு அவ்வளோ துல்லியமாக இருக்குது. வேல் கம்பு வச்சது ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து இன்னும் நிறைய காப்புகள் வந்துட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஒரு வித்தியாசத்தை காட்ட போகிறேன். அதாவது பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, ஆஃப்டர் பாலிஷ்க்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு டிஃப்ரென்ஸ் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம கிட்ட வந்துட்டு கொரியர் சர்வீஸ் இருக்குது. அதாவது வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் நம்ம கிட்ட வந்துட்டு கொரியர் சர்வீஸ் இருக்குது. ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணிங்கன்னா போதுமானது, நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணுவோங்க. ஸோ இப்போ லைவாக பாலிஷ் பண்ணிகிட்ருக்காங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ கஸ்டமர் வந்து கொடுக்கும் போதோ அவங்க கேட்கும் போதும் சரி, நாங்கள் வந்துட்டு அவங்க கண்ணு முன்னாடியே பாலிஷ் வந்துட்டு நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃப்டர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஸோ ஃபினிஷிங் இப்போ வந்திருக்கு நம்ம கையில். பிஃபோர் எப்படி இருக்குது, ஆஃப்டர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிழக்கு கோபுரவாசல் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் தளவாய் தெரு, வசந்தபாலா ஐம்பொன் jewellery shop Madurai. Thank you, bye.